வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு முன்னணி வாகனங்கள் உற்பத்தி செய்யும் நிறுவனத்தில் இருக்கிற ஜாப் ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் ஒரு முந்நூறுக்கு மேலேயே இருக்குது. நல்ல ஒரு ஹை சேலரி ஜாப், மேக்ஸிமம் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதற்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இந்த வேலைவாய்ப்புக்கான டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஒர்க்கிங் டேஸ் பொறுத்த வரைக்கும் வாரத்தில் அஞ்சு நாள் மட்டும் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. சாட்டர்டே சண்டே உங்களுக்கு ஹாலிடேவாக இருக்கும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டென்த்து முடித்தவங்க, டுவெல்த்து, ஐடிஐ, டிப்ளமோ முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் இந்த வேலைவாய்ப்புக்கு இப்போதைக்கு மேல் ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசு மேலே அப் டு இருபத்தாறு வயசுக்குள்ள இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வல்லம் அண்டு ஸ்ரீபெரும்புத்தூர் லொக்கேஷனில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் உங்களுடைய சம்பளமாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டுக்கு பத்தொம்பதாயிரம் வரைக்கும் இருக்கும். அவங்களுக்கு last six months pay slip கேட்டிருக்காங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் அலோன்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது பி ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிங்கன்னா முப்பது ரூபா தனியாக கொடுப்பாங்க. அதே நீங்கள் சி ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிங்கன்னா ஐம்பது ரூபா வரைக்கும் கிடைக்கும். இது போக E S I, P F, attendance bonus, A T M card இதெல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்கும் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், வாலாஜாபாத், படப்பை, ஒரகடம், பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவாரச்சத்திரம் இந்த ஏரியாக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு என்கொயரி பண்ணணும்னா டிஸ்பிளேல தெரிகிற மொபைல் நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்டு இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு வேளை கால் பிக் பண்ணலைன்னா செகண்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா வாட்ஸ்அப்பில் ரிசியூமோ இல்லை வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை வாட்ஸ்அப் குரூப், சோஷியல் மீடியா எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணுங்கள்.